வெற்றி கணக்கை தொடங்கிய பாஜக எதிரில் போட்டியிடக்கூட ஆள் கிடையாது. நடைபெற்று கொண்டிருக்கும் பாராளுமன்ற தேர்தலில் இந்திய தேசமே காணாத மாபெரும் வரலாற்று வெற்றியை பாஜக பெறப்போவதற்கான முதல் அறிகுறி தென்பட்டுவிட்டது. இந்தியாவிலேயே முதல் ஆளாக பாராளுமன்றத்தில் தன்னுடைய இடத்தை பாஜகவின் mukesh dalal அவர்கள் உறுதி செஞ்சிருக்காரு. தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பே அவர் தன்னுடைய வெற்றியை பதிவு செய்துள்ளதுதான் இதில் சிறப்பம்சம். குஜராத் மாநிலம் Surat தொகுதியில் பாஜக சார்பாக mukesh dalal அவர்களும் congress சார்பாக nilesh kumbhani அவர்களும் வேட்பாளராக களம் இறங்கினாங்க. இந்நிலையில் congress வேட்பாளரின் வேட்பு மனு நிராகரிக்கப்பட்டிருக்கு. அதே சமயம் போட்டியிலிருந்து பிற வேட்பாளர்களும் தங்களுடைய வேட்பு மனுவை வாபஸ் பெற்றதால் பாஜக வேட்பாளர் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குஜராத் மாநிலத்தில் உள்ள 26 தொகுதிகளும் நிச்சயம் பாஜக வசமே செல்லும் என்பதுதான் பொதுவான கருத்து கணிப்பாக உள்ளது. அதில் ஒன்று இப்போது உறுதியாகியிருக்கு. இந்தியா முழுவதுமே உள்ள எதிர்க்கட்சிகளுக்கு இதுதான் நிலை. அதற்கு காரணம் என்னவென்றால் பாரத பிரதமர் narendra modi அவர்களின் தன்னிகரற்ற ஆட்சி மக்களின் மத்தியில் மிகப்பெரிய ஆதரவு அலையை உருவாக்கியிருக்கிறது. இதனாலேயே பல வேட்பாளர்கள் பாஜகவிற்கு எதிராக களத்தில் நிற்பதற்கே தயங்குறாங்க. குறைந்தபட்சம் முன்கூட்டியே வேட்பு மனுவை வாபஸ் வாங்கிவிட்டால் குறைந்தபட்ச டெபாசிட்டாவது தேரும் என்று கணக்கு போடுறாங்க. இனி அடுத்தடுத்த கட்ட தேர்தல்கள் வர உள்ள நிலையில் மேலும் பல பாஜகவின் கணக்குகள் தொடர்ந்து அதிகரிக்கலாம். ஆனால் ஒரு தேர்தல் வேட்பு மனு ஃபார்மை கூட சரியாக பூர்த்தி செய்ய முடியாதவர்கள் அதுவும் மோடியுடைய சதித்திட்டம் என்று வழக்கம் போல ஒப்பாரியும் வைக்கலாம். இதையெல்லாம் புறம் தள்ளுவோம். 400 என்ற கனவை நினைவாக்குவோம். இம்முறை 400, ஜூன் 4 400.